இப்ப வந்து நம்ம வந்து நடராஜா முத்திரை அப்படின்னு கண்ணா. என்ன முத்திரை? என்ன முத்திரைடா?
நடராஜா. இங்க பாருங்க, இந்த இந்த வலது வலது கை கட்டை விரலுக்கு மேல இடது கை கட்டை விரல். இங்க பாருங்க, சரியா? இங்க பாருங்க, கொஞ்சம் இப்படி இப்படி ஒட்டி இருக்கிறதுக்கு பதிலா கொஞ்சம் இப்ப இதுல வந்து நீர் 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 தத்துவம் அடங்கிருச்சு, மண் தத்துவம் அடங்கிருச்சு. இப்ப அக்கினி தத்துவமும் அப்புறம் வந்து இங்க பாருங்க, அக்கினி தத்துவம் பிளஸ் ஆகாய தத்துவம் பிளஸ் வாயு தத்துவம் மூன்றும் நமக்கு செயல்பட்டு கொண்டிருக்கு. அக்கினி தத்துவம் என்ன செய்யும்? ஜாடராக்கினியை பெருக்கி ஜீரண சக்தி அதிகரிக்கும் அக்கினி தத்துவம். வாயு தத்துவம் எண்ண ஓட்டங்கள் செதறுபடாமல் தடுத்து நிறுத்தும். ஆகாய தத்துவம் நமக்கு ஆக்னா சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஹ் மூக்குக்கு நேர மேல இருக்கக்கூடிய ஆங்கை அந்த சக்கரத்தை செயல்படுத்தும். இவைகள் ஆன்மீக சம்பந்தமான முத்திரைகள். அப்புறம் உடல் சார்ந்த முக்கு முத்திரைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வயிறு சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் இந்த முத்திரை நடராஜா முத்திரை வந்து மிகுந்த பலனளிக்கக்கூடியது. வலது கை கட்டவரலுக்கு மேல இடது கை கட்டவரல் வச்சுக்கோங்க. இங்க பாருங்க, வலது கை கட்டவரலுக்கு மேல இடது கை கட்டவரல். அப்புறம் இந்த ரெண்டு விரலையும் இப்படி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு விரலும் லேசா உம் ஃபெதர் டச்சா தொட்டுட்டு இப்படி இருக்கிற மாதிரி. இவ்வளவே தான் இந்த முத்திரையோட சூக்குமம். எடுத்துட்டீங்களா? படம் எடுத்துட்டீங்களா? ரைட், இவ்வளவுதான் இந்த முத்திரை. இது பேரு நடராஜா முத்திரை அப்படின்னு பேரு. நீங்க ஆன்மீகத்துக்கும் இந்த முத்திரையை பயன்படுத்தலாம். உலகியல் ரீதிக்காக வேண்டியும் அஜீரண கோளாறுக்கு மிக சால சிறந்த முத்திரை இந்த முத்திரை. எப்பெல்லாம் வந்து எனக்கு மேல எப்பமா வந்துகிட்டு இருக்குமா, சாப்பிட்டது ஜீரணிக்கல, கல்யாண வீட்டுக்கு போனா சாப்பிட முடியல, அங்க போனா சாப்பிட முடியல, இங்க போனா சாப்பிட முடியல, எப்பெல்லாம் யாருக்கெல்லாம் எந்த தொந்தரவு இருக்கோ அது அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இது சால சிறந்த முத்திரை அப்படின்னு வச்சுக்கோங்க. இது நடராஜா முத்திரை அப்படின்னு பேரு. இன்னும் கூட உங்களுக்கு ஒரு அஞ்சாறு முத்திரை இப்படி இப்படி சொன்னோன்னா தான் நம்ம ஒன்றரை வருஷத்துக்குள்ள ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு அஞ்சு முத்திரை ஆறு முத்திரை சொன்னோன்னா அறுபது வாரம் சொன்னோன்னா நானும் ஆறு ஆறு முப்பத்தாறு முன்னூத்தி அறுபது முத்திரை ஆச்சு. எல்லாருக்கும் எல்லா முத்திரையும் பண்ணணும்னு அவசியம் இல்லை கண்ணு. எப்போது நோய் தாக்கம் எங்கே இருக்கிறதோ அந்த இடத்த ஃபோக்கஸ் பண்ற முத்திரைகளை தேர்வு பண்ணி பண்ணா போதும். மீதி நேரங்களுக்கு ஆன்மீக முத்திரைகள் பண்ணா போதும். குறிப்பாக பிராண முத்திரை, அபான முத்திரை, அபானவாயு முத்திரை, ஆகாய முத்திரை, நீர் முத்திரை, நிலமுத்திரை. இந்த முத்திரைகள்ல ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெடுத்து நீங்க வந்து முத்திரை பயிற்சி பண்ணா போதும். எல்லா முத்திரைகளும் போட்டு குழப்பிக்காதீங்க. ஒரு முத்திரைக்கு இன்னொரு முத்திரைக்கும் இடையில அஞ்சு நிமிட இடைவெளி இருக்கட்டும். ஒரு நாளைக்கு மூன்றிலிருந்து ஐந்து முத்திரைகள் வர செய்யலாம். இதுல எந்த முத்திரை உங்களுக்கு சால சிறந்தது அப்படிங்கக்கூடியது உங்க மனம் நீங்க சரணாகதி அடைஞ்சிச்சுன்னா அந்த முத்திரையை காமிச்சு கொடுத்துரும்.